வணக்கம், நான் சைதை மீனா. நான் நல்லா இருக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? சந்தோஷம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மொச்சக்கொட்டை, வெள்ளை மொச்சக்கொட்டை. மொச்சக்கொட்டையிலே நாட்டு மொச்சக்கொட்டைன்னு சொல்லிட்டு கருப்பு இருக்கும், சிவப்பு இருக்கும். நம்ம வந்து இன்னைக்கு வெள்ளை மொச்சை அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெள்ளை மொச்சக்கொட்டை வந்து நம்ம வந்து புளிக்குழம்பு, காரக்குழம்பு வச்சு சாப்பிடுவோம். கருவாடு சேர்த்து செய் செய்து சாப்பிடு சாப்பிடுவோம். அது எல்லாமே சாப்பிட்றது தான். ஆனால் இப்போ வந்து புச்சு புச்சா என்னவோ எல்லாம் செய்து சாப்பிட்றாங்க. அந்த பழசெல்லாம் இருக்குதா இல்லையானே தெரில. என்னன்னா இன்றைக்கி வந்து அந்த வெள்ளை மொச்சையில் அத்தை விடுங்க, இன்றைக்கி அந்த வெள்ளை மொச்சையில் என்ன என்ன சத்துக்குது, அது என்னத்துக்கு நல்லது ஆன்றதை பார்க்கலாம். இதில் வந்து கலோரி கம்மியாகுது. ஒரு இந்த நியூட்ரிஷியன் டாக்டர், உணவு கட்டுப்பாடு மருத்துவர், அவர்கிட்ட போனோன்னா நம்ம என்னன்னா எவ்வளோ எவ்வளோ சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு சொல்லுவார். அது ம அது அதில் அது அதில் வந்து கலோரின்னு கணக்கு இருக்குது. அதனால வந்து இதில் வந்து கலோரி கம்மியாகுது. இந்த வெள்ளை மொச்சையில் கலோரி கம்மியாகுது, புரதம் நிறைய இருக்குது, அப்பால பொட்டாசியம் இருக்குது, நார்ச்சத்து இருக்குது, சோடியம் இருக்குது, இன்னும் நிறைய ஊட்டச்சத்தெல்லாம் நிறைய இருக்குது இதில், இந்த மொச்சக்கொட்டையில். இதை வந்து நான் என்ன இந்த நார் சத்து இருக்குது பாருங்க, அது என்ன பண்ணுதுன்னா குடலில் வந்து கொழுப்பு சேராத தடுக்குது. நார் சத்து கொழுப்பு சேராத தடுக்குது. அப்பால வந்து செரிமானத்துக்கு நல்லது பண்ணுது. மலச்சிக்கல் இருக்காது. மலச்சிக்கல் இரு மலச்சிக்கல் இல்லாத சொல்ல வயிறெல்லாம் வீங்கி இருக்குது, உப்புசமாக இருக்குன்றதுக்கெல்லாம் வேலை இல்லை. மலச்சிக்கல் இல்லைனாலே உப்புசம் இல்லை, வயிறு வயிறுக்கு நல்லது தான் பண்ணுது. அது இப்படி இருக்குது. அப்பால வந்து இந்த பொட்டாசியம் எல்லாம் என்ன பண்ணுது, ரத்தத்தில் கொழுப்போட அளவை குறைக்குது. கொழுப்பு அல ரத்தத்தில் வந்து கொழு சர்க்கரை, அப்போ கொழுப்போட கொழுப்பை குறைக்க சொல்ல நம்மளுக்கு வந்து சத்த ரத்தத்தில் வந்து சர்க்கரையோட அளவையும் குறையுது. இதெல்லாம் செய்கிறப்போ நம்மளுக்கு இருதயத்துக்கு நல்லதாகுது. அதாவது கொழுப்பை குறைக்க சொல்ல அது வந்து ரத்த சீராக ஓட கொள்ள இருக்க அந்த இதயத்துக்கு நல்லது பண்ணுது. அப்பால எலும்புக்கெல்லாம் நல்லது நல்லது. விட்டமின் சி இருக்குது இதில், விட்டமின் கே இருக்குது. அப்பால வந்து இன்னும் ஊட்டச்சத்தெல்லாம் இருக்கிறதுனால என்ன பண்ணுது, எலும்புக்கு நல்லது நல்லதெல்லாம் பண்ணுது. இந்த ஒரு இந்த லேடிஸ்க்கு ஒரு பிரச்சனை இருக்குதா பீரியடுன்னு சொல்லிட்டு, அது ஒரு குறிப்பிட்ட வயசில் நின்ன அப்புறம் அவங்களுக்கு நிறைய ஹார்மோன் பிரச்சனைலாம் நிறைய இருக்கும். அதெல்லாம் வந்து அதில் வந்து இந்த எலும்பு உடையிறதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்புறம் என்னென்னவோ பிரச்சனைலாம் வரும். இதில் வந்து அந்த மாதிரி இப்போ லேடிஸ்க்கு வந்து இந்த எலும்பெல்லாம் இது வந்து உறுதிப்படுத்துது, எலும்பு ஈஸியாக உடஞ்சிடாத காப்பாற்றுது. அப்பால வந்து இதில் கீரை ஊட்டச்சத்தெல்லாம் என்ன பண்ணுதுன்னா, இந்த இது ரொம்ப பலவீனமாக இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து ரத்த சோகை, ஊட்டச்சத்து இல்லாதவங்களுக்கு ரத்த சோகை வர்றதுக்கு வாய்ப்புக்குது வாய்ப்புக்குது. அப்படி வந்து வந்ததுன்னா வந்து ஈஸியாக எல்லா நோயுமே, எந்த நோயினாலும் ஈஸியாக கேட்காத கொள்ளாத உள்ளே வந்துடும், உடம்புக்குள்ள உடம்பு உள்ளார வந்துடும். கேட்காத கொள்ளாத அது பாட்டுக்கு வந்துடும். ஏன்னா உடம்புல வலு இல்லை, எதிர்த்து போராடுறதுக்கு வலு இல்லை. ஆனால் இதில் இருக்கிற அந்த ஊட்டச்சத்து என்ன பண்ணுது, அப்படிலாம் ஈஸியாக நோய் கிருமியெல்லாம் அண்டை விடாத பார்க்குது. இந்த மொச்சக்கொட்டையில் இருக்கிற ஊட்டச்சத்து நோய் கிருமியெல்லாம் அண்டை விடாத பார்க்குது, பாதுகாக்குது. அப்பால புற்றுநோயவே எதிர்த்து போராடுற வ வலிமை இருக்குது அதுக்கு. இந்த லேடிஸ்க்கு வரக்கூடிய மார்பக புற்றுநோய், ஆண்களுக்கு வரக்கூடியதுன்னு ஒன்று இருக்குது, அது இது எல்லாமே எதிர்த்து போராடக்கூடிய வலு இருக்குது இந்த மொச்சக்கொட்டையில். இம்மா இது இருக்குது. இன்னும் சொல்லினே போகலாம், எனக்கு மறந்துடுச்சு, அவ்வளோதான். நான் நான் சொல்கிறது வந்து உணவு தான், உணவே மருந்துன்னு சொல்லுவாங்க. அதுக்காக சோத்தை மட்டும் தின்னுட்டு எதுனா நோய் வந்தால் டாக்டராண்ட போகாமல் இருக்கக்கூடாது. இதில் வந்து இன்னும் இந்த மொச்சக்கொட்டையில் வந்து என்னென்ன இது இருக்குது அதெல்லாம் நம்ம சாப்பிட்லாம் ஆன்றது தான் ச சொன்னேன் நான். ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்தி இன்சுலினும் இன்சுலின் நல்லபடியாக இருக்கிறதுக்கு உதவி உதவுது. எலும்புக்கு நல்லது, புற்றுநோயை எதிர்த்து போராடுது. அப்பால வந்து மலச்சிக்கலை தடுக்குது, செரிமானத்துக்கு நல்லது பண்ணுது, ரத்தத்தில் வந்து கொழுப்பு வரவிடாத தடுக்குது. இதெல்லாமே இது பண்ணுது. இன்னும் கூட நிறைய பண்ணுது, நிறைய நல் நன்மைகள் இருக்குது. என்னன்னா கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, நான் எல் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன், சும்மா தான் சொன்ன மறந்துட்டேன்னு சொல்லிட்டு. கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா காத்தால ஆனால என்ன மாதிரி பாட்டிங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு கொட்டான் கொட்டான்னு சொல்லுவாங்க, பொட்டி நார் பொட்டியில் இந்த மொச்சக்கொட்டை, ஒரு நாளைக்கு மொச்சக்கொட்டை, ஒரு நாளைக்கு இது காராமணி, இது மாதிரி டெய்லி ஒரு நாளைக்கு இந்த மூக்கடலை, இதெல்லாமே ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்று அவி வேக வச்சு முதல் நாளே ஊற போட்டு மறுநாள் வேக வச்சு காத்தால வந்து அதை வந்து முதல் நாளே ஊற போட்டு மறுநாள் காத்தால வேக வச்சு அதை காலையில் எடுத்துன்னு வருவாங்க. சின்ன பசங்க வாங்கி சாப்பிடும். அப்போல்லாம் இந்த மாதிரி விதவிதமான நொறுக்கு தீனிலாம் இல்லை. இதை இத்தை எடுத்துன்னு வருவாங்க பொட்டியில் வச்சு, பொட்டினா நார் பொட்டியில் வச்சு எடுத்துன்னு வருவாங்க. இந்த அளக்கிறதுக்கு வந்து சின்ன சின்ன உழக்க வச்சுருப்பாங்க, சின்ன சின்னதாக இருக்கும். அதில் வந்து ஒரு பத்து பைசா நாலுனா எட்டுனா இந்த மாதிரி வாங்கி குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுப்பாங்க. சாப்பாட்டுக்கு முன்னாடி பசங்க அத்தை சாப்பிடுங்க, இத்தையும் சாப்பிடுங்க, புழுதியிலையும் புரளுங்க. அதுக்குங்களுக்கெல்லாம் அப்போல்லாம் ஒரு நோயும் இல்லை. இன்னும் சளி பிடிக்கும், அவ்வளோதான். சளி இருக்கும் பசங்களுக்கு. அது வந்து எல்லாருக்குமே இருக்கிறது நல்லது. இந்த நுரையீரலில் இருக்கிற தூசி எல்லாம் வெளியில் வர்றதுக்கு அது ஒரு வழிதான். அப்படிதான் இருந்ததுங்க பசங்க. அந்த மாதிரி இன்னைக்கு வந்து நம்ம வந்து அதெல்லாம் செய்கிறோமா? எல்லாருக்குமே கா வேலை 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 வேலைன்னு இருக்கிறோமே தவிர நம்ம ஆரோக்கியத்தையும் தவற விட்டுட்டோம், நம்ம குழந்தைங்க ஆரோக்கியத்தையும் தவற விட்டுட்டோம். இந்த காத்தா வீட்டில் இருக்கிற பொண்ணுங்கன்னா காத்தாலையோ இல்லை சாயந்தரமோ அந்த பசங்களுக்கு தவிச்சு கொடுக்கலாம். ஆனால் பசங்க துண்ணுமான்றது முதல் கேள்வி. ஏன்னா அதுங்களையே நம்மளே மாற்றிட்டோம். அப்போல்லாம் எப்படி இதெல்லாம் துண்ணுங்க, சுண்டல் துண்ணுமாங்கிறது கேள்விதான். சரி, போனதெல்லாம் போச்சு. இனிமேலாவது நம்ம வந்து எது நல்லது நம்மளுக்கு எதிர்காலத்துக்கு, அதுங்களுக்கு இந்த எலும்பு பல்லு தாள் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம், ஏன் தலைமுடி கூட சொல்லுங்களேன். தலைமுடி இப்போன்னா முப்பது வயசுக்குள்ளேயே வழுக்கு விழுது பசங்களுக்கு. முப்பது வயசுல தலைமுடியெல்லாம் கீழே விழுது, முப்பது வயசுல தொப்பை கீழே விழுது. என்ன செய்யறது? விட்ட பழக்கத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போர் அடிக்குதுன்னு நினைக்கிறேன். விட்ட பழக்கத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி பசங்களுக்கு இதெல்லாம் சாப்பிட கொடுத்து பழக்கணும். இல்லைனாக்கா வர சந்ததியெல்லாம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரில. சரி, நான் புலம்புறத புலம்பிட்டேன். அப்போல்லாம் வரேன்.